கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே இந்த காலை நேரத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. உங்களுடைய வருகைக்காகவும் நீங்கள் கவனிப்பதற்காகவும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த பாடத்திலே கிறிஸ்துவின் சரீரத்துடனும் ஐக்கியம் கொண்டிருப்பதின் அர்த்தம் என்ன அல்லது கருத்து என்ன என்பதை பற்றி பார்த்தோம். இது ஏன் நாம் ஐக்கியத்தின் பாத்திரம் என்று கர்த்தர் அழைக்கிறார்? இந்த வசனத்தில் உள்ள ஐக்கியம் என்ற வார்த்தை பொதுவாக எப்படி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது, அதனுடைய கருத்து என்ன, நாம் எப்படி கூட்டாக பங்காளியாக இணைந்தவர்களாக வேலை செய்வது என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இதற்கு எதிரான ஒரு ஐக்கியத்தை பற்றி பார்த்தோம். அந்த ஐக்கியத்தை புரிந்து கொள்வதற்காக உலகத்துடன் எப்படி ஐக்கியம் கொள்றோம், அதிலிருந்து நாம் எப்படி வேறுபட்டு இருக்கணும் என்பதையும் நாம பார்த்தோம். உலகத்தோடு எப்படி பங்காளியா இருக்கிறோம், எப்படி ஐக்கியமா இருக்கிறோம், எப்படி கூட்டுறவா இருக்கிறோம், எப்படி நட்புறவா இருக்கிறோம், எப்படி சேர்ந்து வேலை செய்கிறோம், இது இது போன்று நாம் விலகி இருக்கணும், தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கணும். அப்போ பவுலும் யாக்கோபும் பேதுருவும் ஒரே வேளையில கூட்டாக இணைந்து செயல்பட்ட மாதிரியும் பார்த்தோம். பொல்லாத யூதர்கள் தீர்க்கதரிசிகளை கொலை செய்வதற்கு எப்படி கூட்டாக வேலை செய்திருந்தாங்க, எப்படி சொன்னாங்க என்பதையும் நம்ம கடந்த நாளில் பார்த்தோம். அப்போ அப்போஸ்தலர்கள் லோடு ஐக்கியம் உள்ளவராய் இருப்பதற்காக கொரிந்தியர்களை ஒன்றியம் அல்ல எப்படி உற்சாகப்படுத்தினார்கள் என்பதையும் பார்த்தோம். சேர்ந்து எப்படி வேலை செய்தாங்க, அப்போ சரீரத்திலும் எப்படி நாம் ஐக்கியம் கொள்ளணும். இதில் முக்கியமாக நம்ம என்ன கவனித்தோம்னா இயேசுனுடைய பாடுகள், அவருடைய மாம்சத்தை பிட்டு. இப்போ மாம்சத்தையும் ரத்தத்தையும் நமக்கு எப்படி நம்ம குடிக்கிறோம், இப்போ பிட்டு அதனுடைய கருத்து என்ன? அவர் மாம்சத்தையும் சரீரத்திலே அவர் அந்த கேடு அடைந்ததை குறித்தும் சிதைக்கப்பட்டதை குறித்தும் இதோடு நம்ம எப்படி ஐக்கியமா இருக்கணும்னு சொல்லும்போது இது போல நாம கூட நிறைய பாடுபடணும் அப்படிங்கிறத கிறிஸ்து பட்ட பாடுகளை நாம நினைவூட்டி சோதித்து பார்த்து இது போன்று நம்ம நடக்கிறோமா என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இது கிறிஸ்து நமக்காக முன்மாதிரியாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் சரீரம் பிற்கப்படும் போது என்று வாசிக்கும் பொழுது விரும்பப்படத்தக்க ரூபம் இல்லை, அந்த கேடு அடைஞ்சாரு என்பதை நாம் பார்த்தோம்.
அதே நேரத்தில் எலும்பு, அவருடைய எலும்பானது உடைக்கப்படாமல் இருந்தது என்பதையும் அதனுடைய பஸ்காவினுடைய நியமம் என்ன என்பதையும் பற்றி நம்ம கடந்த பாடத்திலே பார்த்தோம். இதுபோல நாமளும் சரீரத்திலே பாடுபட ஆயத்தமாக இருக்கணும். கிறிஸ்துவின் சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளணும். அவர் ஞானமாக நடந்ததையும் நம்ம தரித்துக் கொள்ளணும் என்பது இது ஐக்கியத்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. நாம் இதுபோல் நடந்தா என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். இன்று நாளில் எஸ் ஐம்பத்தி மூணு நாளில் நாம் படித்து அதை நிப்பாட்டிட்டோம். என்ன படித்தோம் என்பது கேட்டோம்னா, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இதிலிருந்து மனிதர்கள் என்ன புரிந்து கொள்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் நம்முடைய பாடுகளையும் ஏற்றுக்கொண்டாரு, நம்முடைய துன்பங்களையும் சுமந்துட்டாரு, அதனால நாமும் துன்பப்பட வேண்டியதில்லை, பாடுபட வேண்டியதில்லை என்று சொல்றாங்க. நான் பொதுவாக பாடுபட்டாலும் படாட்டாலும் ஐக்கியம் நம்ம இருக்கிறோம் என்று சொல்றாங்க. இது தேவனுடைய வார்த்தை ஆதரிக்கிறதா? இது போன்ற காட்சிகளை ஆதரிக்கிறதா? பவுல் பாடுபட்டாரா? கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடு என்ன? அவர் இந்த வார்த்தையினுடைய கருத்து தான் என்ன? நம்முடைய பாவங்களை மாத்திரமில்லைங்க, சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டி. பாருங்க, அப்ப உலகத்தினுடைய பாவங்களுக்காக சுமந்துட்டார்னா உலகம் அவர் கீழ்ப்படிய வேண்டியது இல்லையா? நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இல்லை நீங்க சொல்லிடுவீங்க. அப்ப என்னதான் அர்த்தத்தோட சொல்றாரு, என்ன கருத்தோட சொல்றாரு? அவர் நம்முடைய பாடுகளை தான் ஏற்றுக்கொண்டார்ல, நம்முடைய துன்பங்களை தான் அவர் சுமந்துட்டார்ல, நாம் எதுக்கு பாடுபடணும் அப்படின்னு அநேக மக்கள் கேட்கிறாங்க. இது வேத வசனம். இதை பத்தின நம்ம பாடுபட வேண்டாம், நாம துன்பப்பட வேண்டாம், இது வேத வசனம் ஆதரிக்கிறதா என்று நம்ம பார்க்கலாம். ஒன்னு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணுல, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவம் ஆக்கினார். ஒரு கருத்தை கவனிங்க, நாம நீதியாவதற்காக இயேசு பாவம் அறியாத அவர். இன்னும் சில தவறான வார்த்தை சொல்றாங்க, இந்த பாடத்தை நீடிக்க மாட்டோம். நமக்காக பாவமாக்கப்பட்டபடியினால, பாவமாக்கினபடியினால தேவன் தம்முடைய முகத்தை மறைச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்னு இரண்டையும் காட்டுறாங்க. பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டு அவரவருடைய பாவம். இயேசு இங்கே பாவம் செய்யல.
அவருடைய பாவம் அறியாத அவர் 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 நமக்காக பாவம் ஆக்கப்பட்டிருக்காரு. இதுக்காக ஏன் தேவன் முகத்தை மறைக்கணும்? பாருங்க, அந்த கூற்று சரியானதல்ல, தவறான புரிந்து கொள்ளுதலாக இருக்கிறது. சரி, இப்போ நம்ம முந்தி கேட்ட கேள்விக்கு நாம பதில் சொல்லுவோம். மெய்யாக நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றாரு, துன்பங்களை ஏற்றுக்கொண்டாரு. அப்போ நாமும் துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ஏற்கனவே அவரோடு ஐக்கியமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆதரிக்கிறதா என்று நம்ம பார்க்கலாம். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தொன்னுல வேத வசனங்கள் இதுக்கு உடன்படுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நாம் அவருடைய பாடுகளின் அடிச்சுவடை பின்பற்றும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோமா என்று கேட்டால் அந்த வசனம் ஆம் என்று சொல்லுது. அதை வாசித்து பின்பாடு நம்ம செல்வோம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். கேள்வி: இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டிருக்கார், உங்களுக்காக. பார்த்துங்க, நம்முடைய பாடுகள் சொல்றது இங்க சொல்றாரு உங்களுக்காக. நான் எனக்கு வருகிற சோதனையில நான் பாடுபட்டுட்டேன், எனக்கு வர்ற சோதனையில நான் சாத்தானை ஜெயிச்சிட்டேன். உங்களுக்கு என்னெல்லாம் சோதனை வருமோ நான் அந்த சோதனையை முன்னாடியே நான் பாடுபட்டு வச்சிருக்கேன். நீங்க உங்களுக்கு வருதுல சோதனை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, அதை நீங்க தான் பாடுபடணும், நீங்க தான் ஜெயிக்கணும், அதுக்கு தான் அந்த மாதிரி நான் வச்சிருக்கேன்னு சொல்றாரு. இது உங்களுக்கு அர்த்தம் கொடுக்குதா? கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அப்ப அவர் என்னுடைய பாடுகளையும் என்னுடைய துக்கங்களையும் சுமந்துட்டார்னா நான் எதுக்கு அடிச்சுவடை பின்பற்றணும்? நான் நம்புனா பத்தாதா? விசுவாசித்தா போதாதா? இது போன்று நாம் நினைக்கிறாங்க இல்லையா மக்கள்? பாருங்கள், அவர் அவருடைய பாடுகளை அவர் சுமந்துட்டார். நம்முடைய ஒரே நம்முடைய பாவங்களை நீக்க நீக்குவதற்காக எபிரேயர் புஸ்தகம் படிச்சோம்னா ஒரே பலியை நீக்கி என்றென்றுமே நீ பலி நினைவு கூறுதல் வேண்டாம் என்பதற்காக பாடுபட்டு முடிச்சிருக்காரு. இதற்காக சாத்தான இப்ப சாத்தானை ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு, சாத்தானை மரணத்தினால் அழித்துட்டேன்னு சொல்றாரு. அப்ப இன்னும் சாத்தானுடைய வேலை இல்லையா நமக்கு? எப்படி? அப்போ அவர் அவருடைய கிரியில அவருக்கு செய்த வேலையில சாத்தானை ஜெயிச்சிருக்காரு. நாமும் நம்முடைய வேலையில அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி நாம ஜெயிக்கணும். இதுதான் அவருடைய கருத்து. ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் படிச்சீங்கன்னா இந்த சூழல் நாம் பின்பற்றும்படிய வேண்டிய பாடுகளையும் துன்பங்களையும் நமக்கு சொல்லுகிறது. வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்.
நல்லவர்களுக்கும் சாந்த குணம் உள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். ஏனெனில் பாருங்க, இது ஒரு தனிப்பட்ட வசனம் கிடையாதுங்க. ஏனெனில், இப்ப ஏனெனில் என்று சொல்கிறபடினால எதுக்காக நம்ம இப்படி செய்யணும் அப்படின்னு கேட்கிறாருன்னா, தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு, பாருங்க, அநியாயம் செய்து பாடுபடல, அநியாயமாய் பாடுபடணும். அநியாயம் செய்து பாடுபடுவதற்கும் அநியாயமாய் பாடுபடுவதற்கும் என்ன வித்தியாசம்? இயேசு அநியாயமாய் பாடுபட்டார். எப்படி? அவங்களுக்கு பார்வை கொடுத்தார், அவர்களுக்கு உயிர்த்தெழுதல் செய்தார், அவர்களுடைய பிசாசுகளை துரத்தினார், அவர்களை சிருஷ்டித்தார். ஆனால் அவர்களாலே பாடுபட்டார். இது ஒரு அநியாயம் தானே? ஆம், அநியாயம்தான். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து மக்களுக்கு போதித்தார். அவர்களை அவருடைய கிரியையாக அவர் சொல்லுகிறார், பெற்றெடுத்தவராக இருக்கிறார். ஆனாலும் அவர்கள் மற்றவர்களை அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அது அநியாயம் இல்லையா? அவர்களால் இவர் அநியாயமாய் பாடுபட்டார். அவரிடத்திலே அதிகாரம் இருந்தும் அதை பெற்றுக்கொள்ளாமல் அவர் பாடுபட்டார். பாருங்க, அப்போ ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அது தேவனிடத்துல கிருபையை நமக்கு தரும், இரக்கத்தை கொடுக்கும். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக கிருபையா இருக்கும், பிரீதியா இருக்கும், இரக்கமா இருக்கும்னு சொல்றார். சரி, கேள்வி, அவர் நம்முடைய பாடுகளையும் துன்பங்களையும் அவர் ஏற்கனவே பாடுபட்டாரு, நாம் எதுக்கு பொறுமையா சகிக்கணும்? நாம் எதுக்கு பாடுபடணும்? எதுக்கு? பாருங்க, இப்ப நம்ம தவறான புரிந்து கொள்ளுதல், பாடுபட வேண்டாம் என்பது ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல். அப்படி இல்லைன்னா நமக்கு ஐக்கியமும் கிடையாது. பவுல் தன்னுடைய பாடுகளை பங்கு கொள்ள விரும்பினார். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அவருடைய ஐக்கியத்தை அறிந்து கொள்ளவும் விரும்பினார். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பதினொன்னுல, ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகளை அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினார். அது மாத்திரமில்லை என்றார். என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினேன். கிறிஸ்துவை ஆதாய கொடுத்துக் கொள்ளும்படியாக அவருடைய இப்படி பத்தாம் வசனம், அவரையும் அவருடைய உயிர்த்தலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கு அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகிறதுக்காக என்ன செய்தார்? அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டார், குப்பையுமாக எண்ணினார். கேள்வியானது, கிறிஸ்து நமக்காக பாடுகளையும் துன்பங்களையும் சகித்து விட்டால் நான் பாடுபட வேண்டாம் என்றால் இது ஏன் இவர் குப்பையாக விடணும்? எதுக்கு அந்த ஐக்கியத்தை அறியணும்? எதற்கு அதுக்கு தகுதியாகணும்? எதுக்காக நஷ்டம் என்று எண்ணிக்கொள்ளணும்? எதுக்காக கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் இழக்கணும்? எதுக்கு?
அவர் பாடுகளில் பங்கு கொள்ள விரும்பினார். அவர் விசுவாசத்திலே ஓடி முடிக்க விரும்பினார். ஐக்கியத்தை அறிந்து கொள்ள விரும்பினார். அப்ப இப்படி செஞ்சாதான் பவுலுக்கும் ஐக்கியம் இருக்கும், நமக்கும் ஐக்கியம் இருக்கும். அப்படின்னா ஒன்று யோவான் நிருபம் ஏங்க எழுதப்பட்டது? ரெண்டு ஒண்ணுல, பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானாக ஆனால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறாய் இருக்கிறார். நாம பாவம் செய்தா என்ன, பாவம் செய்யாட்ட என்ன? பாருங்க, பாவம்னா என்ன? பிரமாணத்தை மீறுவது, விசுவாசம் வராத அநீதி எல்லாம், இப்படி நன்மை செய்ய அறிந்தவனா இருந்தோம் சொல்லிட்டே போக முடியும் இல்லையா? நாம அவரோட பாடுகள் பட்ட பிற்பாடு நாம எதுக்கு பாடுபடணும், எதுக்கு பாவம் செய்ய போறோம்? செஞ்சாலும் என்ன பிரச்சனை இல்லையே. ஆனா நீங்க பாவம் செய்யாதபடிக்கு தான் எழுதுறாரு. அப்ப நமக்கு முன்னாடி இதை வச்சிருக்காரு. இவங்க என்ன செஞ்சிருக்கிறதா சொல்றாருங்க? ஒன்று யோவான் ரெண்டு பதிமூணு பதினாலு, பிதாக்களே ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். எதை ஜெயிக்கணும்? ஜெயிக்கிறதுனா என்ன? பா பாவத்தை மேற்கொள்வது, பாவத்தை ஜெயிப்பது. இயேசு கிறிஸ்து எனக்காக ஜெயிச்சிட்டார்ல, அப்ப நான் எதுக்காக ஜெயிக்கணும்? ஜெயிச்சதையே நீங்க ஜெயிப்பீங்களாங்க? நீங்க ஒரு முறை வெற்றி அடைச்சிட்டீங்க, அது நமக்காக எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஜெயிச்சதே என்னத்துக்கு ஜெயிக்க போறீங்க? அது எப்படி ஏதாவது பொருந்துதா உங்களுக்கு? பொருந்துமா? பாருங்க, அப்போ ஒரு தவறான உணர்ந்து கொள்ளுதல் ஒரு மக்களை கெடுக்கிறது இல்லையா? பாருங்க, ஒன்று யோவான் ரெண்டு பதினாறுல, பிதாக்களே ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். வாலிபரே நீங்கள் பலவான்களா இருக்கிறதுனாலும் வேத வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். இவங்களை ஜெயிச்சிருக்காங்களா? ஜெயிச்சிருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த விதமான ஆகாத சம்பாஷணையை நாம கேட்டுக்கிட்டு இருப்போம்னா நம்ம என்ன செய்யும்? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி மூணு நல்லொழுக்கங்களை கெடுத்துரும். இந்த மாதிரி ஆகாத சம்பாஷணைகளை விட்டு நம்ம வெகு தூரம் செல்லணும். அப்படிப்பட்ட மக்களை நம்ம அடையாளம் காணணும். இந்த மாதிரி பொய் போதகங்களை வெறுக்கணும். ஐக்கியத்திலிருந்து விளக்கக்கூடிய மக்களை நம்ம நேசிக்கிறோம், மக்களை நேசிக்கிறோம். அவங்க சொல்லிக் கொடுக்கிற வார்த்தைகளை நம்ம என்ன செய்யறோம்? வெறுக்கணும். பாவத்தோட போராடி இயேசு வெற்றி பெற்றிருப்பார் என்றால் நமக்கு போராட்டம் இருக்கும் என்று ஏன் சொல்லணும்? எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினேழு வரைக்கும் போராட்டமும் பண்ணணும், சர்வாயுத வர்க்கங்களையும் தரித்துக் கொள்ளணும்.
அப்போ இந்த போராட்டம் நமக்கு உண்டுன்றார். வான மண்டலங்களில் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. தீங்கு நாளில் அதை எதிர்க்கிறதற்காகவும் சகலத்தையும் செய்து முடிக்க நம்ம திராணி இருப்பதற்காக எதை எடுத்துக்கொள்ளணும்? சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளணும். அப்போ நம்ம அவங்க பாஷையில போய் பேசுவோம். இயேசு தான் இதெல்லாம் ஜெயிச்சு முடிச்சிட்டாரு, எனக்கு என்னதுக்கு இன்னும் வருது, எனக்கு எதுக்கு நான் ஜெயிக்கணும்? கேட்க கேள்வி கேட்கலாம் இல்லையா? இயேசு என்ன சொல்றாரு? நீங்க ஜெயிக்கணும், நீங்க போராடணும், நீங்க பாவம் செய்யாம இருக்கணும். இதெல்லாம் யார் செய்யணும்? என்னுடைய வாழ்க்கையில எனக்கு வர்றதுக்கு என்னுடைய உண்மையை நான் காத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கா? தேவனுடைய நீதியை நான் காத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கா? கண்டிப்பாக. அப்ப அவரவர் கிரியை செய்யணுமா வேண்டாமா? இல்ல அவர் செய்து விட்டதினால் நான் செய்ய வேண்டாமா? ரோமர் ரெண்டு ஆறு. தேவன் அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவன் அவனுக்கு பலனளிப்பார். ஒன்னு பேதுரு ஒன்று பதினேழுல சொல்றாரு, அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடன் நடந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த கிரியை இயேசு இயேசுனுடைய கிரியைக்காக என்னை நியாயந்திருப்பாரா? என்னுடைய கிரியைக்காக இயேசுவை நியாயந்திருப்பாரா? உங்களுடைய கிரியைக்காக உன் சகோதரன் நியாயந்திருப்பாரா? அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாக. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினொன்னு பன்னெண்டு சொல்றாரு, நீ அநியாயம் செய்றியா செஞ்சுக்க, அசுத்தமா இருக்கிறியா இன்னும் இருந்துக்க, நீதியா இருக்கையா இன்னும் செஞ்சுக்க, பரிசுத்தமா இருக்கையா இன்னும் பரிசுத்தமாய்க்க, நான் சீக்கிரமா வர்றேன், அவன் அவனுடைய கிரியின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருதுன்றார். இப்போ மரிக்கும் போது நாம் கொண்டு செல்லுகிற காரியம் இருக்கிறதா? இருக்கிறது. நற்கிரியினால் அதை கொண்டு போவோம், துர்க்கியினாலும் கொண்டு போவோம். அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா வாழ வேண்டி இருக்கிறதா? இல்ல இயேசு எனக்காக பாடுபட்டாரு, நான் ஒண்ணுமே பட வேண்டியது இல்லையா? கெடுக்கிற போதனைகளை கேட்காதீர்கள். நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தல் பகுதியில எத்தனை பகுதியில் நாம் பாவத்தோடு போராடி வெற்றி பெற வேண்டும் என்று நாம் உற்சாகப்படுத்துகிறோம். வெளிப்படுத்தல் ரெண்டு இருபத்தி ஆறு, வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், வெளிப்படுத்தல் மூன்று பனிரெண்டு, வெளிப்படுத்தல் மூன்று இருபத்தி ஒன்று, வெளிப்படுத்தல் பதினைந்து ரெண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு ஜெயிச்சிருக்காரு, நாமளும் ஜெயிக்கணும் என்ற பகுதியை வலியுறுத்துது. அது என்ன? பாவத்தோட போராடி. பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை படிக்கிறேன் பாருங்க. வெளிப்படுத்தல், அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலை மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்திற்கும் லக்கத்திற்கும் உள்ளாகாமல். எத்தனை காரியம் இருக்குங்க? மிருகம், அதன் சொரூபம், அதன் முத்திரை, அதன் நாமம், அதனுடைய லக்கம், நாமத்தின் லக்கத்திற்கு.
இதெல்லாம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? உள்ளாகாம ஜெயம் கொண்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு முன்னாடி நன்மை தீமை வைக்கப்பட்டிருக்கா? வைக்கப்பட்டிருக்கு. அதை யார் ஜெயிக்கணும்? இயேசு நமக்கு முன்னாக அவருக்கு வருகிற பாடுகள் நமக்கு என்னெல்லாம் வருமோ அதை ஜெயிச்சிட்டாரு. நாமும் நமக்கு வருகிற பாடுகளை நாமும் ஜெயம் கொண்டாதான் அவங்க பக்கத்துல நிக்க முடியும். இப்ப இயேசுவை இயேசுவின் அடிச்சுவடை பின்பற்றும்படி பவுல் இருதயத்தில் பலப்பட விரும்பினாரா? ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழுல இருந்து ஒன்பதுல என்ன சொல்லுதுங்க? அவருக்கு ஒரு முள் இருந்துச்சு, அது குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருந்துச்சு. அவர் ஜெபம் பண்ணார். இது எதுக்கு முள் இருக்கு? அவர் தான் இயேசு தான் பாடுபட்டார்ல, அப்புறம் எதுக்கு முள்ளுன்னு கேட்க. அப்போ சொன்னாரு, அந்தபடி பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கங்களிலும் நான் பிரியப்படுகிறேன். யார் நிமித்தமாக? கிறிஸ்துவின் நிமித்தமாக. யாருக்கு? பவுலுக்கு. அப்போ இயேசுவின் அடிச்சுவடை பின்பற்றும்படி பவுல் இருதயத்தில் பலப்பட விரும்பினாரா? ஆமா. நாமும் அவருக்கு ஆமா என்றால் நமக்கு ஆமா தானேங்க. சிலுவையில் பட்ட பாடுகளை விட கிறிஸ்துவின் பாடுகள் நம்ம எங்கே அதிகமாக காண்கிறோம்? எபிரேயர் பன்னிரெண்டு மூணுல சொல்றாரு, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடி தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். எதுக்கு நினைக்கணும்? நாமளும் அதை நினைத்து சோர்ந்து போகாம பாடுபடணும். அவருடைய மரணத்தை நினைவு கூறும்போது எதை நாம் சிந்திக்க வேண்டும்? எதை ஆயுதமாக தரித்துக் கொள்ள வேண்டும்? ஒன்று பேதுரு நாலு ஒண்ணுல, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள், மனதை தரித்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் அவர் ஏற்கனவே உபத்திரவப்பட்டிருக்கார். எபிரேயர் ரெண்டு பத்துல பார்த்தோம்னா அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களாலே பூர்ணப்படுத்திட்டார். நமக்கும் அந்த உபத்திரவம் இருக்கிறது. அதே விதமான மனம் நமக்கு இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் பாடுகளை தாங்க தயாராக இருந்தால் மட்டுமே கிறிஸ்துவின் சரீரத்தோடு உண்டான ஐக்கியம் நமக்கு கிடைக்கும். பவுல் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் நடந்தார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலு ஐந்திலே, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களையும், உபத்திரவம் வந்திருக்கா வரலையா, அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். எப்படி எனில் அவரே சொல்றாரு, கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகிறது போல கிறிஸ்துவினாலே கிட்டி சேர்ந்தவர் அழைக்கப்படுதலும் பெருகிறது. அப்ப இதெல்லாம் யாரால பலப்படுத்த முடியும்?
கிறிஸ்துவின் பாடுகளை தாங்கிக் கொள்ள கிறிஸ்துவானவர் மட்டுமே தனக்கு பலம் தர முடியும் என்பதை பவுல் அறிந்திருக்கிறார். தேவன் மூலமாக கிறிஸ்துவானவர். பிலிப்பியர் நான்கு பதிமூணு பதினாலு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்தில் உடன்பட்டது நலமாய் இருக்கிறதுன்னு சொன்னார். இதற்காக தான் அவர் லாபமாக இருந்தது எல்லாம் கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருப்பதற்காக நஷ்டமும் குப்பையுமாக விட்டுட்டாருன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பிலிப்பியர் மூணு ஏழு எட்டுல படித்தோம். அதுக்காக நம்ம சிலுவையில் அடிக்கணும். பாருங்க, அவர் சிலுவையில் அறைந்தார் என்றால் நாம் அறைய முடியாதா? அறையன்னு சொல்றாரே. கலாத்தியர் ஆறு பதினாலு படிங்க. நாம் உலகத்திற்கும் உலகத்திலிருந்து முற்றிலும் மரித்தவராக்கணும். நம்ம நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். அவர் சிலுவையில் அடிச்சா நான் அறைஞ்சு செத்து போக மாட்டேனா? அதை பத்தி பேசிட்டு இருக்காரா? பாருங்க, அப்ப சிலுவையில இயேசு அந்த சரீரத்தை மட்டும் அறைஞ்சார், அதுதானா? உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது சொல்றாரா? வெளிப்படையா சொல்றாரா? நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். அந்த காலம் முதல் நம்ம யாருக்காக வாழணும்? கிறிஸ்துவுக்காக, தேவனுக்காக. கலாத்தியர் ரெண்டு பத்தொன்பது இருபது, தேவனுக்கென்று பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தில் ஆலே நியாயப்பிரமாணத்திற்கு மரித்தேனே. கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். கிறிஸ்துவோடு கூட அவர் எப்பவே மரிச்சு போயிட்டார். அதுக்கு பிற்பாடு பல ஆண்டுகள் கழித்து இவர் அழைக்கப்பட்டிருக்காரு. அவர் கூட நான் அரிசிட்டார். அவர் கூட நம்ம மரிக்கிறது எப்படிங்க? சிலுவை என்ன எல்லா மக்களும் ஒரு அந்த கட்டைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பெரும்பாலான மக்கள். பாருங்க, சிலுவை என்பது அவமானம், நிந்தை, பாடுகள், உலகத்துக்காக நாம் மரிக்கணும். கிறிஸ்துவோடு கூட சிலுவையில அறையப்படணும். ஆயினும் நாம் பிழைத்திருக்க முடியும். நான் கிடையாது, என கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அப்ப சிலுவையில் அடிக்கணுமா? அடிக்கணும். அவர் அவர் மரிச்சாரா? நாம் மரிக்கணும். அவர் அடிக்கப்பட்டாரா? நாம் அடிக்கப்படணும். இப்ப இதெல்லாம் செய்யணுமா? செய்யும் போதுதான் யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் அவருடைய மாம்சத்தை ரத்தத்தோடும் கூட நமக்கு ஐக்கியம் இருக்கிறது, பிழைக்கவும் செய்கிறோம். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? நல்ல போர்ச்சேவகனாக தீங்கு அனுபவிக்கணும். பாடம் ஒரே பாடம் தாங்க. நாமோ இயேசு கிறிஸ்து என்னுடைய பாடுகளையும் துன்பங்களையும் பட்டார்னா பட வேண்டாமான்னு கேட்டா வேதவசனம் ஆதரிக்கல. நாமும் பாடுபட வேண்டும். பவுலும் பாடுபட்டார், தீமோத்தேயும் பாடுபட்டார், இயேசுவும் பாடுபட்டார், நாமும் பாடுபட வேண்டும் என்பதுதான். அப்ப அவர் பாடுபட்டு முடிச்சிட்டார்னா நாம அதே பாடுகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம மேற்கொள்வதற்காக என்ன செய்யணும்? பாடுபடணும்.
அப்ப இயேசு சொல்றாரு மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டுல, இரண்டாம் தரம் போய் பிதாவே இந்த பாத்திரம் பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினாலொழிய என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கடவும் ஜெபம் பண்ணார். அப்படியானா சீக்கிரம் நடக்கட்டும் தான் ஜெபம் பண்றார். அப்ப இயேசுவானவர் இப்படி இந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பாடுபட விருப்பமாக இருந்தபடினாலே நாமும் இதை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு அவ்வாறு ஒவ்வொரு முறையும் கை கொள்ளும்போது நமக்கு இந்த மனதை தரித்துக் கொள்ளும்போது ஐக்கியம் கண்டிப்பாக இருக்கும். சேவை செய்யணும். கிறிஸ்துவின் மனதை நம்ம ஆயுதம் என்ன செய்யணும்? தரித்துக் கொள்ளணும். ஒன்று பேதுரு நாலு பத்தொன்பது வாசித்து முடிச்சிருவோம். ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அப்போ என்ன செய்யணுமோ? தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கணும். அப்போ நம்ம இன்றைய நாள் என்ன பார்த்தோம்னு கேட்டீங்கன்னா, இயேசு நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டாரு, உலகத்தின் பாவத்தையும் சுமந்தாரு, நம்முடைய துன்பங்களை சகித்தாரு. நமக்கு என்ன பாடு வருமோ அதே அவர் செஞ்சாரு. ஆனா நாம பட வேண்டாமான்னா அதை ஆதரிக்கல. நாம என்ன செய்யணும்? பாடுபடணும். நாமும் சாத்தான ஜெயிக்கணும், பாவத்தை மேற்கொள்ளணும். இப்போ மேற்கொண்டா மட்டும்தான் அவரோடு நமக்கு ஐக்கியம் இருக்கும். இந்த கர்த்தருடைய சரீரத்தின் ஐக்கியத்துல இப்படி பாடுபடும் பொழுதுதான் நமக்கு ஐக்கியம் கண்டிப்பா என்ன செய்யும்? வரும். அவருடைய மனதை நாம் தரித்துக் கொள்வோமாக. இப்படி செய்வோம். பிதாவாகி தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போமா? இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரனுடைய பாடுகளை நாங்கள் பட எங்களை ஆயத்தப்படுத்தி எங்களை நீதியின் வழியில் நடத்தும். அவருடைய சரீரம் பிற்கப்படுவதை நினைவு கூறும் போதெல்லாம் அவருடைய சரீரம் அந்த கேடு அடைந்ததையும் சிதைக்கப்பட்டதையும் நாங்கள் தேவனுக்காக இவ்வாறு பாடுபட்டு நியாயமாய் தீர்ப்பு செய்கிற பிதாவுக்கு இயேசு ஒப்புவித்தது போல நாங்களும் ஒப்புவிக்க எங்களுக்கு பலன் தாரும். நீரே எங்களை பாடுகளில் பலப்படுத்தும். நீரே எங்களுக்கு வெற்றியை தாரும். பாவத்தோடு போராடி வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற உதவி செய்யும். அநியாயமாய் உபத்திரவங்களை சகித்து அவரையே நினைத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இப்படிப்பட்ட பாடுகளை நாங்கள் பட்டு ஜெயம் கொள்ள மரணபரியந்த உண்மையா இருக்க எங்களை தகுதிப்படுத்தும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. மற்றும் ஒரு பாடத்திலே நாம் கிறிஸ்துவுடனான இரத்தத்தின் ஐக்கியத்தை பற்றி நாம் பார்ப்போம். அதுவரை பிதாவாகிய தேவன் நம்மை ஜீவனோடு வைத்திருப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானார்.